வணக்கம். இன்னைக்கு நவதானிய அடை செய்யலாங்க. ஒம்பது வகையான தானியங்கள் தாங்க நவதானியங்கள். அந்த நவதானியங்கள் என்ன என்னன்னு பார்க்கலாங்க. இது நெல்லுங்க. இது வந்து கோதுமைங்க. இது கருப்பு உளுந்துங்க இந்த தானியம். இது கருப்பு கொண்டக்கடலைங்க. கருப்பு எள்ளுங்க. இது பாசிப்பயிறுங்க, பச்சை பயிறுன்னு சொல்லுவோம். இது துவரம் பருப்புங்க. இது கொள்ளு. இது வந்து வெள்ளை அவரை இல்லைன்னா மொச்சைன்னு சொல்லுவாங்க. இவ்வளோதாங்க நவதானியங்கள். மொத்தம் ஒம்பது இருக்குங்க. இன்றைக்கி நவதானியங்களை வச்சு தாங்க நாம் அடை செய்ய போகிறோம். நவதானியங்கள் ஒம்பது நவகிரகங்களுக்கு உரிய தானியமாக இருக்குங்க. நம்ம கோவிலுக்கு போனால் நவதானியங்கள் வச்சு நவகிரகங்களுக்கு கும்பிட்டு வருவாங்க. அந்த தானியங்கள் தாங்க இப்போ நாம் பார்த்துட்ருக்கோம். நவதானியங்கள் எந்தெந்த சாமிக்கு வச்சு கும்பிடுவாங்கன்னு நம்ம இப்போ பார்க்கலாங்க. கோதுமைங்க. இந்த கோதுமை வந்து சூரிய தேவருக்கு வச்சு கும்பிடுவாங்க. நெல் வந்து சந்திர தேவருக்கு வச்சு கும்பிடுவாங்க. துவரம் பருப்பு செவ்வாய் தேவருக்கு வச்சு கும்பிடுவாங்க. பாசிப்பயிறு புதன் தேவருக்கு உரியதுங்க. கொண்டக்கடலை குருவுக்கு வச்சு கும்பிடுவாங்க. கொண்டக்கடலை மாலை போட்டு தட்சிணாமூர்த்தி சாமிக்கு குரு பகவானுக்கு போட்டு கும்பிட்டு வருவாங்க. மொச்சை சுக்கிர தேவருக்கு உரியதுங்க. உளுந்து ராகு தேவருக்கு உரியதுங்க. கொள்ளு கேது தேவருக்கு உரியதுங்க. எள்ளு சனி தேவருக்கு உரியதுங்க. இவ்வளோதாங்க நவகிரகங்களுக்கு உண்டான தானியங்கள். இப்போது நம்ம இந்த நவதானியத்தை வச்சு ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு அடை செய்யலாங்க. நவதானிய அடைக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேங்க. துவரம் பருப்பு ஒரு கைப்பிடி ஒரு மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேங்க. நவதானியங்களை நான் முளைக்கட்டி வச்சுருக்கிறேங்க. இந்த முளைக்கட்டிய தானியங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குங்க. இம்யூனிட்டி பவர் அதிகம் கிடைக்குங்க. இது வந்து கோதுமைங்க. நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்க.
இது வந்து பாசிப்பயிறுங்க. பாசிப்பயிரும் ரொம்ப நல்லாவே முளைச்சி வந்திருக்குங்க. இது கொண்டக்கடலைங்க. கொண்டக்கடலை நல்லா ஹைட்டாக முளைச்சி வந்திருக்கு பாருங்க. இது மொச்சை. மொச்சையும் நல்லா முளைச்சி வந்திருக்குங்க. கருப்பு எள்ளுங்க. கருப்பு எள்ளும் முளைக்கட்டி வந்திருக்குங்க. கொள் பயிருங்க. கேதுவுக்குரிய தானியம். இதுவும் நல்லா முளைச்சி வந்திருக்குங்க. இது வந்து கருப்பு உளுந்துங்க. இதுவும் நல்லா முளைச்சி வந்திருக்குங்க. இந்த முளைக்கட்டிய தானியத்தில் தாங்க இன்றைக்கி நாம் அடை செய்ய போகிறோம். இந்த நவதானியங்களை முளைக்கட்டி வச்சு அடை செய்யலாங்க. முளைக்கட்டி வைக்க நேரம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே ஊற வச்சு செய்யலாங்க. இந்த நவதானியத்தை ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணுங்க. மறுநாள் காலையில் தண்ணி சுத்தமாக வடித்து எடுத்துட்டு ஏதாவது ஒரு கப்பில் போட்டு நல்லா மூடி வச்சிடணுங்க. இந்த மாதிரி குட்டி கப்பு ஏதாவது இருந்தால் இதுக்குள்ளே போட்டு ஊறின தானியத்தை போட்டு நல்லா மூடி வச்சிடணுங்க. அப்படியே ஒரு நாள் விட்டுட்டா எல்லாம் முளைக்கட்டி வந்துடுங்க. அந்த மாதிரி முளைக்கட்டி வச்சதாங்க இந்த நவதானியம். நவதானிய அடைக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி ஊற வச்சுருந்தாங்க. எல்லா நவதானியத்தையும் சேர்த்தா இந்த ஒரு டம்ளர் நவதானியம் வருங்க. இந்த அளவு தாங்க நான் எடுத்துருக்கிறேன். இப்போ அரிசியை நம்ம அரைச்சிட்டு வரலாங்க. மிக்சி ஜாரில் பச்சரிசியை முதல்ல அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த அரிசி கூட துருவிய தேங்காய் பூ ஒரு கப் வச்சுக்கிறேங்க. அதை போட்டுக்கலாங்க. அடைக்கி தேங்காய் பூ போட்டால் நல்லா இருக்குங்க. இதையும் சேர்த்து தேங்காயும் அரிசியும் அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரிசி தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. முளைக்கட்டின நவதானியத்தை அரைச்சிட்டு வந்துடலாங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வரேங்க.
இது கூட ஊற வச்ச துவரம் பருப்பு ஒரு கைப்பிடிங்க, அதையும் போட்டுக்கிறேங்க. இப்போது நவதானியம் எல்லாம் போட்டாச்சுங்க. இதையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. பருப்பு வகையெல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. நல்லா கெட்டியாக அரைக்கணுங்க கொஞ்சம். இந்த மாதிரி நம்ம அடைக்கி போடுறதுனால பருப்பு வகையை அரிசியெல்லாம் கொஞ்சம் கெட்டியாக அரைக்கணுங்க. நாம் இன்றைக்கி இனிப்பு அடை செய்ய போகிறோங்க. இந்த மாவு கொஞ்சமாக எடுத்து நான் வேறு கப்பில் மாற்றி போட்டுக்கிறேங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் நவதானியம் போட்டேங்க. கால் டம்ளர் தேங்காய் பூ போட்டேங்க. இதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் வெல்லம் போடணுங்க. நான் வந்து துருவியாக வெல்லம் எடுத்து வச்சுக்கிறேங்க, அதை போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா ஒன்றரை டம்ளர் வெல்லம் போட்டுக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக சுக்கு பொடி போடுறேங்க. இது ஆப்ஷன் தாங்க. உங்களுக்கு சுக்கு பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இந்த மாவு கூட ஏலக்காய் பொடி வாசத்துக்கு போட்டுக்கலாங்க. தோசைக்கல் சூடாக இருக்குங்க. தோசைக்கல்ல நான் கொஞ்சமாக நெய் தடவிக்கிறேங்க. அடை ஊற்றிக்கலாங்க. குட்டியாக ஊற்றிக்கிறேங்க அடை. மேலே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. அடையை திருப்பி போட்டுக்கலாங்க. நவதானியா இனிப்பு அடை ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. நல்ல அருமையான ருசியான ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப இருக்கிற நவதானிய அடை ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, நவதானியா இனிப்பு அடை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.